எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel. Tamil Nadu அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில மத்திய செயற்குழு கூட்டம் வேலூர் மாவட்டம் ஏலகிரி மாளிகை ஆபிசர் லைன் வணிக வளாகம் மாநிலத் தலைவர் ஆதுரை பாண்டி அவர்கள் தலைமையில் மாநில துணைத் தலைவர் வ. மாரிமுத்து வரவேற்புரை நிகழ்ந்து மாநில பொதுச் செயலாளர் படோட் தேசிங்குராஜன் அவர்கள் முன்னிலையில் ஏற்று செயற்குழு கூட்டம் இனிதே நடைபெற்று இக்கூட்டத்தில் மாநில தேர்தல் மற்றும் முக்கிய தீர்மானங்கள் செயல்முறைப்படுத்த தலைவருக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்ட இக்கூட்டத்தில் மாநில நிர்வாகிகள் மாநில பொருளாளர் பத்மினி மில் லர், மாநில முன்னாள் தலைவர் திரு என் டோட் தண்டபாணி, துணைத் தலைவர் வே டோட் மகேந்திரகுமார், தலைமை நிலைய செயலாளர் மாநில துணைத் தலைவர் திருமதி டோட் ஆலிஸ் ஷீலா, மாநில துணைத் தலைவர் பகவதியப்பன், நூலக நந்தகுமார், பாலசுப்பிரமணியன், பிரச்சார செயலாளர் நடேசன் மற்றும் மாநில இணைப்பு சங்க நிர்வாகிகள், தணிக்கையாளர், மகளிர் அணி, இளைஞரணி, இலக்கிய அணி, பிரச்சார அணி, தகவல் தொழில் நுட்ப அணி மாவட்ட தலைவர்கள், மேலாண் தலைவர் வேலூர் துளசிராமன், ரமேஷ் குமார், புதுக்கோட்டை வைத்தியலிங்கம், ஜனவர்த்தன, மகளிர் தலைவி கோகிலா, தமிழ்மொழி, செலின் சோபியா, பிரச்சார செயலாளர் கீதா ராணி, அணி இணை செயலாளர் திருமதி டோட் சாந்தி, காஞ்சனா, நெல்லை மீனாட்சி, சாந்தி, மதுரை இளங்கோ, திண்டுக்கல் சாரதி, திருவண்ணாமலை பாபு, சாந்தி, அம்மாவாசை, திருநெல்வேலி சண்முகமூர்த்தி, விருதுநகர் பாலமுருகன், சிவகங்கை ரவி, ஈரோடு வெங்கடசாமி, விழுப்புரம் நாகராஜன், திருச்சி ஆரோக்கியராஜ், ஆனந்த், கவிதா, லட்சுமி, புதுக்கோட்டை ரமேஷ், பெரம்பலூர் பாஸ்கரன், தர்மபுரி குமார், கிருஷ்ணகிரி கார்த்திகேயன், கோவை சின்னையா சாமி, நாமக்கல் மாதையன், தஞ்சாவூர் ராஜா, திருவாரூர் எட்வர்ட், கடலூர் தண்டபாணி, சென்னை மேற்கு திலகர், மத்திய சென்னை கோதண்டராமன், வடக்கு சென்னை ஏ விஜயசேகர், சென்னை கிழக்கு சுந்தரமூர்த்தி, சென்னை தெற்கு ஒன்று சம்பத்குமார், சென்னை இரண்டு அருண்குமார் உள்ளிட்ட மாவட்ட, மாநில நிர்வாகிகள், மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு பதினொன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அனைத்து நிர்வாகிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.